நம பார்வதீபதயே ஹர மகாதேவா. ஞானமே வடிவாகிய ஞானமா நடராச பெருமான் திருவருளையும், சித்தாந்த சைவத்தின் ஆதி பரமாச்சாரியார் ஸ்ரீ மெய்கண்ட தேசிக உத்தமருடைய குருவர்களையும், திருக்கயிலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீ ஸ்ரீ இருபத்தி நான்காவது குருமகா சன்னிதானம் அவருடைய குருவர்களையும் அடியேன் முதற்கண் முக்கரணங்களால் வணங்குகிறேன். நாமெல்லாம் அந்த காலத்தில் கோயில் திருவிழாக்கள்லையும் பொருட்காட்சி திடல்லையும் பொம்மலாட்டம்னு ஒரு நிகழ்ச்சியை பார்த்துருப்போம். அதில் பல பொம்மைகள் அதனுடைய கை, கால், உடம்பு, தலை இதிலெல்லாம் கயிறுகளால் கட்டப்பட்டிருக்கும். அந்த கயிறினுடைய நுனி ஒருத்தருடைய விரலில் மாட்டியிருப்பார். அவருடைய விரல் அசைவுக்கு தகுந்த மாதிரி அந்த பொம்மை கையை காலை தூக்கி ஆடும். இப்போ இதுக்கும் சைவ சித்தாந்தத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா, நாம தான் அந்த பொம்மை. அந்த கயிறுகள்லாம் முப்பத்தாறு தத்துவங்கள். இறைவன் தான் பொம்மலாட்டக்காரன். பொம்மலாட்டக்காரன் இருக்கிறான், கயிறு இருக்குது, பொம்மை இருக்குது. அப்படி இருந்தால் கூட அவன் தன்னோட இஷ்டத்துக்கெல்லாம் தன்னுடைய விரலை ஆட்ட மாட்டான். அந்த கதையின் படி தான் அவன் அந்த கைகளை ஆட்டுவான். அதுதான் பொருத்தமாக அந்த கதைப்படி அந்த பொம்மை ஆடுறதுக்கு துணை செய்யும். அதே போல் இறைவன் இருந்தாலும் தத்துவங்கள் இருந்தாலும் நாம் இருந்தாலும் இறைவன் தன் இஷ்டத்துக்கெல்லாம் நம்மளை ஆட்டி வைக்கிறதில்லை. அவரவர் செய்த வினையின் பயனை பொறுத்து அவரவருக்கு அந்த பிராரத்த கன்மத்தை அனுபவிப்பதற்கு அவன் துணை செய்கிறான். அதாவது நாம் செஞ்ச நல்வினை தீவினை அது புண்ணிய பாவமாகி அது இன்ப துன்பமாக அனுபவித்து கழிப்பதற்காக நம்ம இந்த உலகத்துக்கு அனுப்பி நமக்கு நிறைய அனுபவங்களை கொடுக்குறான். அதுவும் எதுக்காக கொடுக்குறான்னா, அந்த இன்பத்தையும் துன்பத்தையும் நாம் சமமாக பாவித்து அதில் ஒரு விருப்பு வெறுப்பு வராமல் அதை சமமாக பாவித்து இருவினை ஒப்பு வருவதன் மூலமாக நம்முடைய ஆணவ மல பிணிப்பு, அதாவது மலம் பரிபாகமாகி இருவினை ஒப்பு மலபரிபாகம் சக்தி நிபாதம். அந்த சமயத்தில் இறைவன் இதுவரை மறைப்பாற்றலாக திரோதான சக்தியாக நின்று நமக்கு உணர்த்தி வந்தவர் இப்போது அருட்சக்தியாக மாறி நமக்கு அருள் செய்யக்கூடிய ஒரு நிலைமை வரும். அந்த நிலைமை வரும்போது தான் நம்முடைய வினைகளெல்லாம் கழிக்கப்பட்டு நாம் இறைவன் திருவடியை அடைவதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும். இதைத்தான் நன்னாரில் பூட்டிய சூத்திரப்பாவை நன்னார் தப்பினால் தன்னாலும் ஆடிச் சலித்திடுமோ அந்த தன்மையைப் போல் உன்னால் யானும் திரிவதல்லால் மற்றுனை பிரிந்தால் என்னால் இங்காவதுண்டோ இறைவா கச்சி ஏகம்பனே அப்படின்னு திரு ஏகம்ப மாலையில் பட்டினத்தார் நமக்கு அருள் செய்திருக்கிறார். அதாவது நன்னாரில் பூட்டிய சூத்திரப்பாவை, அந்த கயிர்களால் கட்டப்பட்ட அந்த பாவை நன்னார் தப்பினால் அந்த கயிறு அறுந்து போச்சுன்னா தன்னாலும் ஆடி செலுத்திடுமோ, அது தன்னால் ஆட முடியுமா? ஆட முடியாது. அந்த தன்மையை போல் உன்னால் யானும் தெரிவதல்லால், நீ என்னைய செலுத்துறதுனால தான் நான் இதெல்லாம் செய்கிறேன். மற்றுன்னை பிரிந்தால், இறைவனை விட்டு நாம் நீங்கவே முடியாது. அவரும் நம்மை விட்டு நீங்கிறதில்லை, நாமும் அவரை விட்டு நீங்க முடியாது.
என்னால் இங்கு ஆவதுண்டோ, என்னால் ஏதாவது செய்ய முடியுமா இறைவா கச்சி ஏகம்பனே அப்படின்னு இறைவன் ஏகாம்பரநாதரை நோக்கி பட்டினத்தார் இந்த பாடலை நமக்காக அருளி செய்திருக்கிறார். இப்போ இதன் மூலமாக நமக்கு என்ன தெரியுதுன்னா, இறைவன் தான் நம்மை ஆட்டுவிக்கிறான், அதனால தான் நாம் செயல்களை செய்கிறோம். ஆனால் நாம் செய்தோம் நாம் செய்தோம்னு நினச்சிக்கிறோம். யான் செய்தேன் பிறர் செய்தார் என்னது யான் என்னும் இக்கோனை ஞான எரியால் வெதுப்பி அப்படின்னு சித்தியாரில் அருணந்தி சிவமும் நமக்கு இதே தான் அருளி செய்கிறார். ஆட்டுவித்தால் ஆரொருவர் ஆடாதாரே அப்படின்னு அப்பர் பெருமானும் இதை நமக்கு அருளி செய்திருக்கிறார். இப்போ இதன் மூலமாக என்ன தெரியுதுன்னா, இறைவன் செலுத்தவே நாம் செயல்படுகிறோம். இதை தெரியாமல் நான் செய்தேன்னு நினைக்கிறதுனால அது ஒரு வினையாகி அது நமக்கு பந்தமாகுது. அந்த வினையை கழிப்பதற்கு மீண்டும் மீண்டும் நாம் பிறவி எடுக்க வேண்டியிருக்கு. இதைத்தான் சீலமின்றி நோன்பின்றி செறிவே இன்றி அறிவின்றி தோலின் பாவை கூத்தாட்டாய் சுழன்று விழுந்து கிடப்பேனை மாலும் காட்டி வழிகாட்டி வாரா உலக நெறியேற கோலம் காட்டி ஆண்டானை குடியேன் என்றோ கூடுவதே அப்படின்னு ஆனந்த மாலையில் மணிவாசக பெருமானும் நமக்கு ரொம்ப தெளிவாக இதை அருளி செய்திருக்கிறார்.
இதையே தான் தாயுமான சுவாமிகளும் எல்லாம் உன்னுடைமையே, எல்லாம் உன் அடிமையே, எல்லாம் உன்னுடைய செயலே அப்படின்னு நமக்கு தெளிவாக அருளி செய்திருக்கிறார்.
அவனன்றி ஓரணுவும் அசையாதெனும் பெரிய ஆப்தர் மொழி ஒன்று கண்டால் அவனன்றி ஓரணுவும் அசையாதெனும் பெரிய ஆப்தர் மொழி ஒன்று கண்டால் அறிவாவதேது சில அறியாமை ஏதிவை, அறிவாவதேது சில அறியாமை ஏதிவை அறிந்தார்கள் அறியார்கள் யார்? மௌனமோடிருந்ததார் என் போலுடம்பெல்லாம் வாயாய் பிதற்றும் அவர் யார்? மௌனமோடிருந்ததார் என் போலுடம்பெல்லாம் வாயாய் பிதற்றும் அவர் யார்? மனதெனவும் ஒரு மாயை எங்கே இருந்து வரும், மனதெனவும் ஒரு மாயை எங்கே இருந்து வரும், வன்மையோடு இரக்கம் எங்கே? புவனம் படைப்பதன் கர்த்தவ்யம் எவ்விடம், பூதபேதங்கள் எவ்விடம்? பொய்மை இதம் அகிதமேல் வரு நன்மை தீமையோடு, பொய்மை இதம் அகிதமேல் வரு நன்மை தீமையோடு பொறை பொறாமையும் எவ்விடம்?
எவர் சிறியர் எவர் பெரியர் எவருறவர் எவர் பகைஞர் யாது முனையன்றி உண்டோ. எவர் சிறியர் எவர் பெரியர் எவருறவர் எவர் பகைஞர் யாது முனையன்றி உண்டோ. இக பரமிரண்டினிலும் உயிரினுக்குயிராகி இக பரமிரண்டினிலும் உயிரினுக்குயிராகி எங்கு நிறைகின்ற பொருளே, எங்கு நிறைகின்ற பொருளே.
அவனன்றி ஓரணுவும் அசையாது எனும் பெரிய ஆப்தர் மொழி அது ஒன்று கண்டால் அறிவாவதேது சில அறியாமையேது. இவை அறிந்தார்கள் யார் அறியார்கள் யார்? மௌனமோடு இருந்தது யார்? என்போல் உடம்பெல்லாம் வாயாய் பிதற்றும் அவர் யார்? மனதெனவும் ஒருமாயை எங்கே இருந்து வரும்? வன்மையோடிரக்கம் எங்கே? புவனம் படைப்பது என் கர்த்தவ்யம் எவ்விடம்? பூதபேதங்கள் எவ்விடம்? பொய் மெய் இதம் அகிதம் வரு நன்மை தீமையோடு பொறை பொறாமையும் எவ்விடம்? எவர் சிறியர் எவர் பெரியர் எவர் உறவர் எவர் பகைஞர் யாதும் முனையன்றி உண்டோ? இகபரம் இரண்டினிலும் உயிரினுக்குயிராகி எங்கும் நிறைகின்ற பொருளே அப்படின்னு தாயுமான சாமிகள் எங்கும் நிறைகின்ற பொருளில் நமக்கு இந்த பாடலை அருளி செய்திருக்கிறார். அதன்படி இந்த உலகத்தில் நடக்கக்கூடியது எல்லாம் அவனுடைய விருப்பத்தின்படியே நடக்குது. எந்த நேரத்தில் என்ன வினையை கொடுத்தா என்ன அனுபவத்தை கொடுத்தா இந்த உயிர் நல்ல நிலைக்கு வரும், அது பக்குவப்படும் அப்படின்னு பார்த்து பார்த்து ஆராயும் நீதிவேல் அப்படின்னு திருப்புகழில் அருணகிரிநாதர் நமக்கு தெரிவிக்கிறார். இப்போ எந்த நேரத்தில் என்ன வினையை கொடுத்தா என்ன அனுபவத்தை கொடுத்தா இந்த உயிர் பக்குவப்படுங்கிறத தெரிஞ்சு அந்த வினையை கொடுத்து நம்மை பக்குவப்படுத்தி அவனுடைய திருவடியிலே நம்மை ஆற்றுப்படுத்துவதற்காகத்தான் இறைவன் இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார். அதனால் அந்த வினை வரும்போது இவங்க நல்லவங்க, இவங்க கெட்டவங்க, இவங்க நமக்கு வேண்டப்பட்டவங்க, இவங்க நமக்கு வேண்டாதவங்க, இவன் ரொம்ப சாதாரண ஆள் சின்ன பையன், இவன் ரொம்ப பெரிய ஆள் அப்படின்லாம் நம்ம நினச்சிக்க வேண்டாம். எல்லாமே இறைவனுடைய திருவுளப்படி தான் நடக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சு நமக்கு வரக்கூடிய இன்ப துன்பங்களை சமமாக பாவிக்கக்கூடிய நிலை வரும்போது நம்முடைய ஆணவமல பிணிப்பு குறைந்து இறைவனுடைய திருவருள் வீழ்ச்சி ஏற்பட்டு நாம் இறைவன் திருவடியை அடைவதற்கு எந்த தடையும் இல்லாமல் நிச்சயமாக முக்தி கிட்டும் என்பதில் எள்ளளவும் சந்தேகமில்லை. வாய்த்தது நந்தம கீதோர் பிறவி மதித்திடுமின் அப்படின்னு அப்பர் பெருமான் அருளி செய்தது போல கூத்தனுக்கு ஆட்பட்டிருப்பதன்றோ நந்தம் கூழமையே அப்படின்னு இருந்தோன்னா நிச்சயமாக நாம் இந்த உலக பந்தங்களிலிருந்து விடுபட்டு இறைவன் திருவடியை அடையலாம். சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதையே. ஹர ஹர மகாதேவா.